பூண்டு வந்து பார்த்திங்கன்னா காஷ்யப்ப சம்ஹிதான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுர்வேத நூலில் பெண்களுக்கான சிறந்த மூலிகை பூண்டு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் கண்டிப்பாக வந்து பூண்டு பால் வந்து எடுத்துட்டு வாங்க. பூண்டு பால் நீங்கள் எடுக்கிறதுனால உங்களோட ஃபீடிங் இம்ப்ரூவ் ஆகும். அது கூட சேர்ந்து உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் ப்ராப்ளம்ஸு, ரொம்ப அதிகமாக டயர்டாக ஃபீல் பண்ணுறது, இடுப்பு வலி வர்றது, யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸு, சிஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூண்டை வந்து எப்படி சாப்பிடணும்னா பூண்டை வந்து மோரில் வந்து ஊற வச்சிடணும். ஸோ பூண்டை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தில் வந்து லசுண ஷீர பாக்கம்னு சொல்லியிருப்பாங்க, அதாவது பூண்டு பால். ஸோ இந்த பூண்டு பால் வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னா நாட்டு பூண்டு வந்து எடுத்துக்கணும். மூலிகைன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம பெரிய மூலிகைகள் பற்றி தான் யோசிக்கிறோம். ஆனால் நம்மளோட கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூலிகையிலேயே சிறந்த மூலிகை ஒன்று இருக்குது. நான் பூண்டை பற்றி தான் வந்து சொல்கிறேன். பூண்டுக்கு வந்து ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. பூண்டு வந்து ஒரு மிக சிறந்த மூலிகையாக வந்து ஆயுர்வேதா, Siddha, ஈவன் இஜிப்டியன் Medicine இல் வந்து சொல்லியிருக்காங்க. பூண்டு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ்லேருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு வரோம். பூண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து சல்ஃபர் வந்து இருக்கிறதுனால இந்த ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது. அலாசின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பனண்ட் வந்து பூண்டில் வந்து இருக்குது. பூண்டில் இது தவிர்த்துட்டு என்ன இருக்குன்னா கால்சியம் இருக்குது, செலினியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது, ஈவன் ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் கூட ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டில் இருக்குது. ஸோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை, ஒரு உணவுப் பொருள். ஆயுர்வேதாவில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு லசுணம்னு சொல்லுவோம். ஸோ லசுணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாதத்தை கம்மி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை வந்து இருக்குது. வாதத்தினால என்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்திங்கன்னா முட்டி வலி, இடுப்பு வலி, நம்மளுக்கு வந்து பிடிமானம், அப்போவோ வந்து கேட்சுன்னு சொல்லுவாங்க, மசில் கிராம்ஸ். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வாதத்தினால வந்து ஏற்படும். இடுப்பு வலி வந்து வாதத்தினால ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராப்ளமாக வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம பூண்டை வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய ஃபைப்ராய்ட்ஸு, எண்டோமெட்ரியோசிஸு, சிஸ்ட்டுங்க, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகையாக வந்து இருக்குது. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம்ஸ்க்கும் அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம்ஸ்க்குமே வந்து ஒரு மிக சிறந்த மூலிகையாக வந்து இருக்குது. பூண்டை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களோட ஹார்ட் ஹெல்த்தியும், உங்களுக்கு வந்து பிபி ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த பிபியுமே வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ பூண்டை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தில் வந்து லசுண ஷீர பாக்கம்னு சொல்லியிருப்பாங்க, அதாவது பூண்டு பால். ஸோ இந்த பூண்டு பால் வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னா நாட்டு பூண்டு வந்து எடுத்துக்கணும். ஒரு அஞ்சாறு பல் வந்து நாட்டு பூண்டு எடுத்துட்டு அதை நீங்கள் தட்டிட்டு இது கூட வந்து ஒரு கிளாஸ் பால், ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி, பசும்பால் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
ஒரு கிளாஸ் பசும்பால், ரெண்டு கிளாஸ் தண்ணி, இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு பால் மட்டும் இருக்கிற மாதிரி சுண்டை காய்ச்சிக்கணும். ஸோ இந்த பாலை வந்து நீங்கள் வந்து எப்போ சாப்பிடணும்னா நைட் டைமில் வந்து குடிச்சிட்டு வரலாம். வாரத்தில் மூணு நாள் வந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரலாம். யார் வந்து இந்த பூண்டு பாலை சாப்பிடக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக பூண்டு பால் வந்து சாப்பிடாதீங்க. அதே மாதிரி பெண்கள் ரொம்ப அதிகமாக வந்து ப்ளீடிங் ஆகும் அப்படின்னு இருக்கவங்களும் இந்த பூண்டு பால் வந்து சாப்பிடாதீங்க. பூண்டு பால் வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம் doctor, டெய்லி நாங்கள் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் சாதம் வடித்த பிறகு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து அதில் போட்டுருங்க. அந்த ஸ்டீம்லேயே வந்து பூண்டு வந்து வெந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்படியே சாதத்துலேயே பிசைஞ்சு வந்து சாப்பிட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூண்டு சாப்பிடும்போதும் அதுக்கு வந்து ரொம்ப நல்ல நன்மைகள் வந்து இருக்குது. யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸு, சிஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூண்டை வந்து எப்படி சாப்பிடணும்னா பூண்டை வந்து மோரில் வந்து ஊற வச்சிடணும். ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து மோரில் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அந்த பூண்டை எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா காஷ்யப்ப சம்ஹிதான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுர்வேத நூலில் பெண்களுக்கான சிறந்த மூலிகை பூண்டு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட அந்த சிஸ்ட்டு ஃபைப்ராய்ட்லேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒரு மூணு மாதமாவது நீங்கள் தொடர்ந்து வந்து இதை செஞ்சுட்டு வரணும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்தே வந்து நம்ம சாப்பிட்ற ஒரு பொருள் தான். ஸோ இதுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் பூண்டை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது அசிடிட்டி ப்ராப்ளம் வந்து ப்ரொவோக் ஆகலாம். ஸோ அதே மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது ஆயுர்வேதத்தில் சொல்லியிருப்பாங்க சூடு அதிகமாக இருக்கிறவங்க, பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க, ஸோ இவங்க வந்து பூண்டை வந்து அதிகமாக சாப்பிட்றத வந்து தவிர்த்துட்டு வரலாம். சில பேருக்கு வந்து பூண்டு சாப்பிட்டா ஒரு கேஸு, பிளாட்டிங்கு, ஒரு அலர்ஜி மாதிரி வந்து ஏற்படும். ஸோ அவங்களுமே வந்து பூண்டை சாப்பிட்றத தவிர்த்துட்டு வரலாம். பூண்டுன்னு சொல்லும் போது இப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஏற்படுது. அதாவது இப்போ சைனா பூண்டு, நாட்டு பூண்டு அப்படின்னு சொல்லி, மலை பூண்டுன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஸோ நான் மருத்துவ குணங்கள்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு பூண்டுக்கும் மலை பூண்டுகளுக்கும் இருக்குது. சைனா பூண்டில் வந்து கண்டிப்பாக அந்த தன்மை வந்து கம்மி தான். ஸோ சைனா பூண்டு வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறதையே தவிர்த்துட்டு நாட்டு பூண்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. பூண்டு பால் வந்து பார்த்திங்கன்னா பிபி இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, இடுப்பு வலினால கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வந்து பூண்டு பால் வந்து குடிச்சிட்டு வரலாம். பூண்டு பால் வந்து ஒரு hundred to two hundred M L குடித்தா போதும். அதே மாதிரி பூண்டு பால் கண்டிப்பாக யார் குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா ஃபீடிங் மதர்ஸ், தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் கண்டிப்பாக வந்து பூண்டு பால் வந்து எடுத்துகிட்டு வாங்க. பூண்டு பால் நீங்கள் எடுக்கிறதுனால உங்களோட ஃபீடிங் இம்ப்ரூவ் ஆகும். அது கூட சேர்ந்து உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் ப்ராப்ளம்ஸு, ரொம்ப அதிகமாக டயர்டாக ஃபீல் பண்ணுறது, இடுப்பு வலி வர்றது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். தினசரி நம்ம கண்டிப்பாக நம்மளோட உணவில் பூண்டை வந்து சேர்த்துட்டு வரணும். பூண்டு பால் வந்து பக்கவாதம் இருக்கிறவங்க, ஃபேஷியல் பேராலிசிஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்படுத்திட்டு வரணும். அவங்களுக்குமே வந்து இதனால ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
பூண்டு வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்குமே உபயோகப்படும். அதே மாதிரி காது வலினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சடனாக நைட் டைமில் வந்து காது வலி வரும், doctor கிட்ட போக முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த ஹோம் ரெமெடியை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு பல் பூண்டை எடுத்துட்டு காட்டனில் வந்து சுற்றிடுங்க, அதை வந்து உங்கள் காதில் வைங்க. ஸோ கண்டிப்பாக அந்த சல்ஃபர் அந்த ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால காது வலி கம்மியாகிறதுக்கு நல்ல சான்சஸ் வந்து இருக்குது. பட் தொடர்ந்து இந்த காது வலி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ஒரு doctor ஐ வந்து கன்சல்ட் பண்ணணும்.